வணக்கம். ரிஷபராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி. இப்போ ஜென்ம ராசிக்குள்ளே ஏதாவது சுபகிரகம் அமர்ந்திருக்குதா பாவகிரகம் அமர்ந்திருக்குதான்னு பார்க்கும்போது சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து எட்டாம் அதிபதி, லாபாதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கும்போது மூன்று விஷயங்களையும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வழங்குவார். பிற உயிர்கள் மேலே வந்து ஒரு அன்பு செலுத்துறது, ஒரு நியாயமாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே வந்து குருவுடைய காரகம் வந்து கொடுக்கும். அப்புறம் வந்து கௌரவத்துக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏன்னா குரு வந்து கௌரவ கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால ஏதாவது கௌரவ பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே வந்து இடத்த விட்டு உடனே வெளியேறிடுவீங்க. அவரே வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் லாபாதிபதியாக இருக்கிறதுனாலையுமே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து நடக்கும். லாபாதிபதியாக அவரே இருந்து அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் தனக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து இறங்குவீங்க. முகத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியில் வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால முகப்பொலிவு வந்து ஏற்படும். ஒரு லட்சுமி கடாட்சமாக வந்து இருப்பீங்க. நாலு பேர்த்துக்கு ஆலோசனை கொடுக்கறது, புத்திமதி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஏற்படும். பிப்ரவரி மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது பிப்ரவரி 12ஆம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார் பிப்ரவரி 12ஆம் தேதி. அப்புறம் பிப்ரவரி 14ஆம் தேதி சூரிய பகவான் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மகரத்தில் இருக்கிற சூரிய பகவான் பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி புதன் வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ரெண்டு டைம் வந்து பயிற்சி ஆகிறார் புதன். பிப்ரவரி மாதத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. மற்ற எந்த கிரகங்களும் வந்து பயிற்சி ஆகலை. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து அந்தந்த இடத்துல தான் இருக்கும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல உச்சபலம் வந்து அடைகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கிறது, ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி நல்ல பலன்கள் வந்து நடக்கும். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலுமே வந்து நல்ல ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கிறது, அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து கொடுக்கும். ராகு பகவான் வந்து ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து பெருசாக ஆசைப்படக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். இது வரைக்கும் நீங்கள் டூ வீலர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ கார் வாங்கணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். சின்ன வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து அப்படியே டபுளாக வந்து பண்ணி கொடுப்பார் அந்த ராகு பகவான். வெளிநாட்டு தொடர்புகள், வேற்று மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது.
ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே சிறப்பாக வந்து உண்டு. அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். சுக்கிர பகவானும் குரு பகவானும் வந்து 1ஆம் இடம் 11ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகம் ஆகிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு போய் குரு பகவானுடைய பார்வை வாங்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். 5ஆம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு, குழந்தை மூலிமா வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. 5ஆம் அதிபதி வந்து குரு பார்வையில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 2ஆம் இட விஷயங்கள் 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் புதன் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து அவர் 10ஆம் இடத்துக்கு போகிறதும் வந்து சிறப்பு தான். 9ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். 10ஆம் இடத்துக்கு போகிறதும் வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வந்து கிடைக்கும். புதனும் சனியும் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி இணையறதுனால வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கம்சன் தொழிலில் இருக்கிறவங்க, மொபைல் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, புத்தக கடை வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் வந்து நல்லா பலமாக தான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல தான் குரு பார்வையில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். கும்பத்தில் பயிற்சி ஆனாலுமே வந்து அவர் 10ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். அப்படிங்கும்போது 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் வந்து கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரு சில பேர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுவாங்க. வீடு மாற்றோன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வீடு அமையும். சுக மேன்மைகள், சுகஸ்தானாதிபதி வந்து சுகஸ்தானத்தையே பார்க்கறதுனால சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே சிறப்பாக வந்து உண்டு. 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்கு 8ல் மறைஞ்சு வக்கரகதியில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து வாழ்க்கை துணைக்கு வந்து தேவையில்லாத பிடிவாத குணங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தன்மை வக்கரம் அப்படின்னாலே வந்து பிடிவாத தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பிடிச்ச புடியில் வந்து நிற்பாங்க. அந்த விஷயத்தை ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து அவங்கள மாற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சுக்கிரனும் வந்து ராகுவோட இணைஞ்சு 7ஆம் அதிபதி வந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து போகிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அவர் தான் 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி. அவர் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். 9ஆம் அதிபதியும் அவரே, 10ஆம் அதிபதியும் அவரே. அப்படிங்கும்போது 9ஆம் இட விஷயங்களும் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. நீண்ட தூர பயணங்கள் போய் ஏதாவது ஆலய வழிபாடுகள் வந்து பண்ணுறது, உயர்கல்வியில் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 10ஆம் அதிபதி அவரே அப்படிங்கிறதுனால அவர் பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து இருக்கும். அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் எண்ணை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி 22ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் 25ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு தான் வந்து முடிவடையுது. அந்த 2.15 நாள் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முக்கிய முடிவுகளோ ஆர்கியூமெண்ட்டோ வந்து பண்ணக்கூடாது. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால தவிர்க்கிறது வந்து நல்லது. இறை வழிபாடு வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி வந்து ராகு கூட இணையிறதுமே, 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து 2ஆம் இடத்துல, அதாவது அந்த வீட்டுக்கு 8ல் மறைஞ்சு வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன மனக்கசப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இருந்தாலுமே வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.